வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TRIPLESHOT நிகழ்ச்சியினூடாக வாரம் தோறும் பல சுவாரஸ்யமான வெவ்வேறுபட்ட தலைப்புகளுடன் சந்திக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் நிகழ்ச்சியில் பாம்புகள் பற்றிய பல சுவாரஸ்யமான விடயங்களை தெரிந்து கொள்வோம். உலகிலேயே உருவான முதல் பாம்பு எப்படி இருந்தது? உலகத்துல பாம்பே இல்லாத இடங்கள் இருக்குதா? பல வருட காலமாகவே ஆராய்ச்சியாளர்களின் மத்தியில் முதல் முதலில் உருவான பாம்பு எப்படி இருந்தது, மேலும் அந்த பாம்புகள் நிலத்தில் தோன்றியதா அல்லது நீரில் தோன்றியதா என்ற விஷயம் ஒன்று விவாதமாகவும் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தில் அமெரிக்காவில் இருக்கின்ற யன் யூனிவர்சிட்டியில நடாத்தப்பட்ட ஆராய்ச்சியில எழுபத்தி மூன்று பழங்கால பாம்புகள் மற்றும் பல்லிகளின் டிஎன்ஏ நிறமூர்த்தங்கள் ஆராய்ச்சி செய்யும் போது உலகில் உருவான முதல் பாம்பு, அதாவது முதன் முதலில் உருவாகிய பாம்பானது நிலத்திலிருந்து தான் தோன்றியது என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பாம்புகள் சுமார் பன்னிரண்டு கோடியே எண்பது லட்ச வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்ததாகவும் சிறிய பின்னங்கால்களை கொண்ட உயிரினங்களாகவும் இருந்திருக்கு. இதுவரை மூவாயிரத்தி நானூறு வகையான பாம்புகள் இருப்பதாகவும் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் அதில் எண்ணூற்றி இருபது வகையான பாம்புகள் விஷத்தன்மை கொண்டதாகவும் அவற்றிலும் இருநூற்றி ஐம்பது வகையான பாம்புகளின் விஷம் ஒரு கடியிலேயே மனிதனை கொல்லக்கூடிய திறன் கொண்டவையாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உலகத்தில் அண்டார்டிகா, நியூசிலாந்து, கிரீன்லாந்து, அயர்லாந்து போன்ற இடங்களிலேயே பாம்புகள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. உலகத்திலேயே இப்போ உயிர் வாழும் பாம்புகளிலேயே மிக பெரிய பாம்பாக கருதப்படுவது கிரீன் அனகொண்டா. இது சுமார் இருபத்தி ஒன்பது அடி நீளம் வரை வளரக்கூடியவை. மேலும் இதன் எடை இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது கிலோகிராம் வரையும் இருக்குமாம். உலகிலேயே மிகச் சிறிய பாம்பாக கருதப்படுவது பார்படோஸ் த்ரெட் snakes தான். இந்த பாம்புகள் பார்ப்பதற்கு மண்புழு போல் காணப்படுவதுடன் இவற்றின் நீளம் சுமார் நான்கு இன்ச்சுக்கும் குறைவாகவே காணப்படுமாம். உலகிலேயே மிக பெரிய பாம்பாகட்டும் மிகச் சிறிய பாம்பாகட்டும் இரண்டுமே விஷத்தன்மை வாய்ந்தவை அல்ல. மிகவும் விஷம் வாய்ந்த பாம்புகளில் ஒன்றாக கருதப்படுவதுதான் இந்த ராஜநாகம். உலகில் உள்ள அனைத்து பாம்புகளிலும் பெண் ராஜநாகம் மட்டும்தான் கூடு கட்டும் திறன் கொண்டவை. மேலும் பெண் ராஜநாகங்கள் முட்டையிடும் நேரங்களில் தன்னை சுற்றி காய்ந்த இலைகள், சருகுகள் மற்றும் புட்களை கொண்டும் கூடுகளை கட்டுமாம். கால்களை இல்லாத இந்த பாம்புகள் தன்னுடைய உடலை மாத்திரம் வைத்துக்கொண்டு சுற்றி இறுக்கமாக பிணைத்து வலிமையான கூடுகளை கட்டுவது பெரிதும் வியக்க வைக்கும் விடயமாகவும் காணப்படுகின்றது அல்லவா?
மேலும் சில பாம்புகள் தன்னுடைய இரையை தாக்கும் போது வித்தியாசமாகத்தான் தாக்குமாம். அதிலும் பிளாக் மாம்பா என்று அழைக்கப்படும் பாம்புகள் தன்னுடைய இரையை தாக்கும்போது ஒரு தடவை கடிப்பதுடன் நிறுத்தாதாம். அதனுடைய விஷம் ஒரே கடியில உயிரை கொல்லக்கூடிய திறன் இருந்தாலும் அது தொடர்ந்து பத்து தொடக்கம் பன்னிரண்டு தடவை வரை தன்னுடைய இரையை கடித்து தான் தாக்குமாம். மேலும் மொசம்பிக்யூ ஸ்பிட்டிங் கோப்ரா என்று அழைக்கப்படும் நல்ல பாம்புகள் எட்டு அடி தூரத்திலிருந்தே தன்னுடைய இரையை நோக்கி, அதுவும் தன்னுடைய இரையின் கண்ணை நோக்கி தன்னுடைய விஷத்தை துப்பி தாக்கும் திறன் கொண்டவை. மனிதனுடைய தாடையின் அமைப்பு பிரகாரம் நம்மளோட வாயை இருபத்தி ஆறு டிகிரி வரைக்கும் தான் திறக்க முடியும். இதே பாம்புகளுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் அதனுடைய வாய்களையும் திறக்க முடியுமாம். அவ்வளோ பெருசா வாயை திறக்கக்கூடிய திறன் உள்ளதால இந்த பாம்புகள் தன்னை விட பத்து மடங்கு அதிகமான இரையையும் உண்ண முடியுமாம். அது மட்டும் இல்லாமல் பாம்புகள் அப்படியே தன்னோட இரையை மெல்லாமலுக்கு விழுங்கி தன்னோட இரையை வயிற்றுக்கு போனதுக்கு பிறகுதான் ஜீரணம் செய்யவே ஆரம்பிக்குமாம். நாங்கள் மென்று உணவை சாப்பிடுவதைப் போல பாம்புகள் செய்வதில்லை. அவற்றின் உடல் அமைப்பும் வேறுபட்ட மாதிரி தான் இசைவாக்கத்திற்கு உள்ளாகியுள்ளது. ஒருவேளை பாம்புகளானது தன்னுடைய உடல் சக்திக்கு மீறி இரைய உள்ளெடுத்தது என்றால் உடனடியாகவே அந்த உணவை வெளியே கக்கிருமாம். அடுத்ததாக இந்த கேள்வி பெரும்பாலானரிடையே எழுந்த ஒரு கேள்வியாகவே காணப்படுகின்றது. என்னடி யோசிக்கிறீங்களா? இறந்த பிறகும் பாம்புகள் கடிக்கும் என்று சொல்லப்படுதே, அந்த விடயம் உண்மையா? உண்மைதாங்க. சீனால கோப்ரா சூப்புன்றது ரொம்பவே ஃபேமஸான ஒரு உணவாகவே காணப்படுகின்றது. ஒரு தடவை சைனால இருக்கிற செஃப் ஒருவர் உணவகத்துல ஒரு பாம்பை வெட்டி இருபது நிமிடத்தால அந்த பாம்போட தலையை சூப் போட போகும்போது அந்த பாம்பு கடித்து அவர் இறந்திருக்கிறார். அது பெரும்பாலும் பலர் அறிந்தும் அறியாததுமான ஒன்றாகவும் உள்ளது. இதற்கான சயின்டிஃபிக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம்புகள் இறந்த பிறகு அதனுடைய பிரெயின் வந்து சில மணி நேரங்களுக்கு ஆக்டிவாக இருக்குமா. பாம்புகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னை யாராவது தாக்கிடுவாங்களோ, ஒரு இரையை பிடிக்கணும்னா கடிக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய மைண்ட் செட் பிரெயினில் எப்பவுமே இருக்குமா. இப்போ அந்த பாம்புகள் இறந்த பிறகும் உயிரோட இருக்கிறதால யாராவது அதை தொட்டாங்கன்னா அது கடிக்கும். இதுதாங்க அந்த செஃப்புக்கும் நடந்திருக்கு. அந்த பாம்பு முழுமையா இறக்காம ஆக்டிவா இருந்ததால அவர் அந்த பாம்புண்ட கடிக்கு அகப்பட்டு இறந்திருக்கின்றார். இது இங்க மட்டும் இல்லைங்க, உலகத்துல வெவ்வேறு இடங்களிலும் இப்படியான சம்பவங்கள் பதிவாகி இருக்குது. இதுவரை உலகத்துல வாழ்ந்த பாம்புகளிலேயே மிக பெரிய பாம்பாக கருதப்படுவது titanoboa snake. சுமார் ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னால சவுத் அமெரிக்காவில் இருக்கிற காடுகள்ல வாழ்ந்ததாகவும் கருதப்படுகின்றது. சுமார் ஐம்பது அடி நீளம் வரை வளரக்கூடியதாகவும் இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோகிராம் வரைக்கும் இருக்கும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பாம்புகள் வந்து சட்டை விழும்னு சொல்லப்படுது, அது உண்மையா? ஆமாம்.
அதாவது பாம்புகள் தன்னுடைய பழைய தோலை அகற்றி புதிய தோலை உருவாக்குமாம். அதே போல் சில பாம்புகள் தன்னுடைய பற்களையும் அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக புதிய கூர்மையான விஷத்தன்மை வாய்ந்த பற்கள் வளர்வதற்கும் இடமளிக்கும் என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மனிதர்களுடைய வளர்ச்சி பொதுவாக இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி நான்கு வயது காலகட்டங்களில் வளர்ச்சி தடைப்பட்டு விடுகின்றது. ஆனால் பாம்புகள் அப்படி இல்லை. தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். இதுலேயும் இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, பாம்புகள் வயதாகும் போது மட்டும் அதனுடைய வளர்ச்சி வீதம் குறைவடைந்து கொண்டு செல்லுமாம். இந்த காணொளியில பாம்புகள் பற்றிய பல சுவாரஸ்யமான பல விடயங்களை தெரிந்து கொண்டோம். புதிதாக நீங்கள் தெரிந்து கொண்ட மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தொடர்ந்து எமக்கு தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.